ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் பகுதி 17. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை வசீகரன் வீடு திரும்பும் போது ஹாலில் இனியா மட்டுமே குழந்தையோடு அமர்ந்து கொஞ்சிக் கொண்டிருந்தாள். அவனை கண்டதும் குழந்தையை வேலைக்கார அம்மாவிடம் கொடுத்துவிட்டு சமையல் அறைக்கு சென்று டீ எடுத்து வந்தவள் அவன் ஹாலில் இல்லை என்று கண்டு அறைக்குள் சென்றாள். அப்போதுதான் இலக்கியா அவளது அறையிலிருந்து கையில் ஒரு சேலையோடு வெளிப்பட்டாள். கண்ணனை வேலைக்கார அம்மா வைத்திருப்பதை கண்டு, இனியா எங்கம்மா என்று கேட்டாள். ரூம்ல இருக்காங்கம்மா அவர் கூற, வசீகரன் வந்ததை அறியாது சேலையோடு வசீகரனின் அறைக்கு வந்தவள் அறைக்குள் வசீகரன் நிற்பதை கண்டு வாசலில் அப்படியே நின்று விட்டாள். இனியா டீயை வசீகரனிடம் நீட்ட அதை வாங்கும் போதுதான் இலக்கியா அரை வாசலில் நிற்பதை கண்டான் வசீகரன். மறுகரத்தால் இனியாவின் இடையை சுற்றி வளைத்தவன் அவள் கன்னத்தில் இதமாக முத்தமிட்டான். எதிர்பாராத முத்தம் இனியாவை திக்கு முக்காட செய்தது. மீண்டும் குனிந்து அவள் கன்னத்தில் முத்தமிடுவது போல் இலக்கியா ரூம் வாசல்ல நிக்கிறா. அவங்களுக்கு தான் நாம ரெண்டு பேரும் நெருக்கமா இல்லைன்னு சந்தேகம் வந்துடுச்சுல, அந்த சந்தேகத்தை போக்கதான் இப்படி ஒரு நடிப்பு என்று அவன் கூற தன் பங்குக்கு நடிக்க வேண்டாமா என்று நினைத்தவள் அவனை சுற்றி வளைத்து பிடித்து கொண்டாள். வெட்கத்தில் முகம் சிவந்த இலக்கியா, ச்ச, வசீகரன் வந்ததை கவனிக்கலையே முணுமுணுத்தபடியே அரைக்கதவை சாத்திவிட்டு திரும்பி நடந்தாள். நேராக அம்மா அறைக்கு வந்தவள், அம்மா, ரெண்டு பேருக்கிடையிலையும் எந்த பிரச்சனையும் இல்ல, ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. நாம இனியாவை சந்தேகப்பட்டோம்ல, அது கூட தப்பு. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சுக்கிட்டதை பார்த்தேம்மா. என்னடி சொல்ற? சாரிம்மா, வசீகரன் வீட்டுக்கு வந்தது தெரியாம நான் இனியா ரூமுக்கு போயிட்டேன். போனது தப்பு தான், அதனாலதான் ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்கிறது தெரிய வந்தது. இனிமே அவங்க ரெண்டு பேரையும் தேவையில்லாம சந்தேகப்பட வேண்டாம். இனியா கிட்டையும் தேவையில்லாம எதையும் கேட்க வேண்டாம். இலக்கியா கூற அவளது வார்த்தைகள் அம்மாவின் வயிற்றில் பாலை வார்த்தது. இலக்கியா கதவை சாத்தி சென்றதும் கிடைத்த வாய்ப்பை நழுவ விடாமல் டீ கப்பை டீப்போ மீது வைத்தவன் இனியாவை கட்டி அணைத்து அவள் இதழை புசித்தான். தன்னை மறந்த இனியா போதையில் மயங்கி நிற்க ஆசையாய் அவள் மேனி முழுவதும் முத்தமழை பொழிந்தவன் அவளை மெல்ல படுக்கையில் சாய்த்தான். மாராப்பை அகற்றி அவள் மார்பு குழியில் முத்தத்தை பதித்து அவள் மொத்த உணர்ச்சிகளையும் தூண்டிவிட்டு அவள் மீது படர்ந்தான். தன்னை மறந்து போன இனியா தன்னை அவனுக்கே விட்டு கொடுத்து விட்டாள். அறையிலிருந்து வெளியே வரும்போது இனியாவின் மனதில் ஒரு குற்ற உணர்ச்சி. இப்படி தன்னை அவனுக்கு இப்போதே விட்டு கொடுத்திருக்க கூடாது. தன்னையே நொந்து கொண்டவள் ஹாலில் வந்து அமர்ந்தாள். அவனுக்கு இடம் கொடுத்திருக்க கூடாது என்று அவள் மனம் அவளை குற்றம் கூறிக்கொண்டே இருக்கிறது. இவ்வளவு சீக்கிரம் நீ அவருக்கு அடி பணிஞ்சு போயிருக்க கூடாது இனியா. இனிமே அவர் செஞ்ச தப்பு ஒண்ணும் இல்லைன்னு ஆயிடும். இதை விட பெரிய தப்பே செஞ்சுட்டு உன் முன்னாடி தைரியமா வந்து நின்னு மன்னிப்பு கேட்பாரு. நீ அப்பவும் அவரை மன்னிச்சு ஏத்துப்பியா? அவள் மனம் அவளை கேள்வி கேட்டது.
இல்ல, கண்டிப்பா என்னால முடியாது சத்தமாகவே கூறிவிட்டாள் இனியா. அப்ப சரி, நைட்டும் இதே மாதிரி உன் பக்கத்துல வருவாரு, நெருங்க விட்டுடாத அவள் மனம் கூற, கண்டிப்பா நெருங்க விட மாட்டேன் முணுமுணுத்தவள் தான் குழந்தையை கொடுத்த பெண்மணியின் கையில் குழந்தை இல்லை என்று கண்டு, அம்மா குழந்தை எங்க என்று கேட்டாள். இலக்கிய அம்மா வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஓ, அக்கா கிட்ட கொடுத்துட்டீங்களா? அக்கா எங்க? அம்மா ரூம்ல இருக்காங்க. அவள் எழுந்து அம்மாவின் அறைக்கு வர ஏதோ பேசிக் கொண்டிருந்த அம்மாவும் இலக்கியாவும் அவளை கண்டதும் அமைதியாகிவிட்டனர். என்ன ரெண்டு பேரும் என்ன பார்த்ததும் அப்படியே பேச்ச நிப்பாட்டிட்டீங்க என்று கேட்டபடியே அவர்களின் இடையில் வந்து அமர்ந்த இனியா அக்காவின் மடியில் அமர்ந்திருக்கும் குழந்தையை வாங்கி தன் மடியில் அமர்த்தி கொண்டாள். இல்லடி, நாங்க ஏதோ தெரியாம நீங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இல்லைன்னு சந்தேகப்பட்டுட்டோம். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருக்கீங்க, அது இப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது. எதுவும் புரியாதவள் போல் இருவரையும் பார்த்தாள் இனியா. சாரி இனியா, வசீகரன் வந்தது தெரியாம நான் உங்க ரூமுக்கு வந்துட்டேனா? ஐயோ இல்லடி, அவர் முத்தம் கொடுத்ததை மட்டும்தான் பார்த்தேன். கதவை சாத்திட்டு நான் அப்படியே வந்துட்டேன். சாரி, உன்னை நாங்க தான் தப்பா நினைச்சிட்டோம். அது பரவாயில்ல, இப்ப உண்மையை புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். நான் சொல்லும் போது என்ன நம்பாம என்னை எப்படியெல்லாம் சந்தேகப்பட்டு பேசுனீங்க, என் மனசு வலிக்குது. கொஞ்சம் ஓவராகவே நடித்தாள் இனியா. என்னடி பண்றது, சில விஷயங்களை நம்ம கண்ணால பார்த்தாதான் நம்புறோம், அதுல இதுவும் ஒண்ணுன்னு வச்சுக்க. அவர்களின் உரையாடல் அப்படியே தொடர்ந்து சென்று கொண்டே இருந்தது. இரவு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவை முடித்தனர். உணவை முடிக்கும் போதே 10 மணிக்கு மேலாகிவிட்டது. உடனே படுக்கைக்கு சென்று விட்டான் வசீகரன். அறைக்குள் வந்து இனியாவுக்காக ஆவலாய் அவன் காத்திருக்க நேரம்தான் கடந்து சென்றதே தவிர இனியா வந்த பாடில்லை. அந்த வேலை இந்த வேலை என்று அனைத்து வேலையையும் வேண்டுமென்றே இழுத்து போட்டு செய்த இனியா 12 மணி தாண்டிய பிறகுதான் அறைக்கு வந்தாள். விழி மூடி கிடக்கும் வசீகரன் உறங்கிவிட்டான் என்று நினைத்தவள் படுக்கையின் ஒரு ஓரத்தில் வந்து படுத்துக் கொண்டாள். ஆனால் அவள் இடையை மெல்ல சுற்றி வளைத்தது வசீகரனின் கரம். அவள் விலகி செல்ல அவன் அவளை தன் பக்கம் இழுக்க, அவள் மறுபக்கம் இழுக்க அவளை இழுத்து தன் மார்பில் போட்டுக் கொண்டவன், என்னாச்சு? அதுதான் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுச்சுல. பிரச்சனை எங்க தீர்ந்தது? இப்பவும் எனக்கு உங்க மேல நம்பிக்கை வரல என்று கூறி அவனை தள்ளி விட்டு விட்டு படுக்கையின் ஓரத்தில் அவள் படுத்துக் கொள்ள, அவளை எப்படியும் இன்றே சமாதானம் செய்துவிட வேண்டும் என்ற நோக்கோடு அவளை இழுத்து அணைத்தவன் அவள் எதிர்ப்புகளை எல்லாம் முறியடித்து அவளை புணர்ந்தான். இதோடு அவளது கோபம் தணிந்துவிடும் என்று நினைத்தவனுக்கு எதிர்பாராத சவுக்கடிதான் விழுந்தது. ச்ச, நீங்க எல்லாம் ஒரு மனுஷனா? உங்க உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த உங்களால முடியாதா? எப்பவும் உங்களுக்கு இந்த எண்ணம் மட்டும்தானா? இப்படி இதே நினைப்புல இருக்கிற நீங்க என்னை விட்டுட்டு இன்னொருத்தி பின்னாடி போக மாட்டீங்கன்னு நான் எப்படி நம்புறது? என்னை தொட்டுட்டு இன்னொருத்தியையும் போய் தொடுவீங்களோன்ற சந்தேகமே நீங்க தொடும்போது ஒரு அருவருப்பை தான் ஏற்படுத்துது.
மனைவியே ஆனா கூட அவளுடைய அனுமதி இல்லாம அவளை தொடுறவன் ஆம்பளையே இல்ல. உங்களை பார்த்த ஆம்பளைன்னு எனக்கு நினைக்க தோணல. கடுமையான வார்த்தைகளை வீசி அவனையும் அவன் மனதையும் ஆழமாக அவள் காயப்படுத்திவிட தன்மான தீயில் வெந்தவன், ஸ்டாப் it Iniya, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின செவிடு பேந்துடும். உனக்கு பிடிச்சிருந்தா நீ ஒத்துப்ப, உனக்கு பிடிக்கலன்னா என்ன தண்டிப்ப, அப்படிதானே? நீங்க இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலையும் பேசுவீங்க. மனைவியோட உடம்ப மட்டும் பாக்குற உங்களுக்கு அவ மனசுல என்ன இருக்குன்னு என்ன தெரியும்? உங்களை மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஆம்பளைய நான் பார்த்ததே இல்ல. பலார் என்று அவள் கன்னத்தில் அறைந்தவன், நீ சொன்ன மாதிரி உன்னுடைய உடம்ப மட்டும் பார்த்திருந்தா கல்யாணத்துக்கு முன்னாடியே உன்னை தொட்டிருப்பேண்டி. இப்பவும் உன்னுடைய மனசை பார்த்ததால மட்டும்தான் உன்னை தொட்டேன். எனக்காக உன் மனம் ஏங்கி தவிச்சிட்டு இருக்குன்னு தெரிஞ்சதாலதான் உன்னை தொட்டேன். ஆனா நீ எந்த ஆசைகளும் இல்லாத மாதிரி நடிச்சு என்னை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்திட்ட. இனிமே நீயா என்னை தேடி வந்தா கூட நீ எனக்கு தேவையில்லடி. ஏதோ நான் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது உண்மைதான். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமாவும் ஸ்மிதாவோட தொடர்புல இருந்ததும் உண்மைதான். ஆனா எப்ப நீ அதை கண்டுபிடிச்சியோ அப்பவே உனக்கு உண்மையா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் அப்படிதான் இருக்கேன். அதை கூட புரிஞ்சுக்காம என் மனச நீ பார்க்காம உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க. உன்னை சொல்லி குத்தம் இல்ல, உனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்ன்ற எண்ணத்தோட மட்டும்தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட. என் கூட வாழணுன்ற எண்ணம் உனக்கு கொஞ்சம் கூட இருக்கலையே. நீ தேடி வந்த அந்த பாதுகாப்புக்கு இங்க எந்த பஞ்சமும் இருக்காது. ஆனா என்னையிலிருந்து உனக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் உறவும் கிடையாது. சட்டென்று எழுந்தவன் குளியல் அறைக்குள் சென்று குளித்து விட்டு வந்து படுத்துக் கொண்டான். இது 2 நாட்களுக்கு மேல் தாழாது என்றுதான் இனியா நினைத்தாள். ஆனால் அதன் பிறகு அவன் இனியா பக்கம் திரும்பி கூட பார்த்ததில்லை. இனியா வீட்டார் இருக்கும் போது மட்டும் நெருக்கம் காட்டுவது போல் நடிப்பான். ஆனால் அது வெறும் நடிப்பாக மட்டுமே இருந்தது. வாய்ப்புகள் தானாக அமைந்தும் அதை அவன் தவறாக பயன்படுத்திக் கொள்ளவே இல்லை. அவன் அவளுக்காக ஏங்கும் போது அவனை தள்ளி வைத்தவள் அவன் விலகும் போது அவனுக்காக ஏங்க ஆரம்பித்தாள். ஒரு வாரத்தில் அவளது வீட்டார் சென்றுவிட, நீ இனி இந்த ரூம்ல இருந்து கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்லை இனியா, உன் அறைக்கு போகலாம் என்று மறைமுகமாக அவன் கூறிவிட இனியாவின் தன்மானம் அவளை சுட்டெரித்தது. அப்போதுதான் தன் வார்த்தை அவனை எந்த அளவு சுட்டெரித்திருக்கும் என்பது அவளுக்கு புரிந்தது. இதற்கு மேலும் அவள் எப்படி அவன் அறையில் இருக்க இயலும்? தன் அறைக்கு வந்து விட்டாள். ஆனால் அவள் மனம் தவியாக தவித்தது. அவன் மீண்டும் ஸ்மிதாவோடு உறவை ஏற்படுத்தி கொண்டானோ, அதனால் தான் தன்னை இந்த அளவு வெறுத்து ஒதுக்குகிறானோ என்ற சந்தேகம் கூட அவள் மனதில் எழுந்தது. அவன் அறியாமல் அவனை வேவு பார்க்க ஆரம்பித்தாள். ஆனால் அவனிடம் தவறாக ஒன்றும் இருக்கவில்லை. ஆனாலும் சந்தேகம் தீராதவளாக சுஷீலா அக்காவையும் அழைத்து விசாரித்து விட்டாள்.
இல்லம்மா, தம்பி இப்ப இங்க வர்றதே இல்ல. அந்த ஸ்மிதாவோட அவருக்கு எந்த தொடர்பும் இல்ல. தேவையில்லாம நீங்க தம்பிய சந்தேகப்பட வேண்டாம். அவர் திருந்திட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அக்கா, அவர் ஏதாவது தப்பு பண்ணா கூட நீங்க என்கிட்ட சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இது என்னுடைய வாழ்க்கை பிரச்சனை. உங்க மகளுக்கு இப்படி ஒரு நிலைமைனா நீங்க பாத்துட்டு சும்மா இருப்பீங்களா? நீ சொன்னது உண்மைதாம்மா. தம்பி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட நான் அதை உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டேன். உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சு அழகு பார்க்க எனக்கு விருப்பம் இல்ல, அதனால. ஆனா நான் இப்ப சொல்றது 100க்கு 100 உண்மை. தம்பி எந்த தப்பும் பண்ணல. ஸ்மிதாவோட தம்பிக்கு எந்த உறவும் இல்ல. ஸ்மிதாவை கூட்டிட்டு அவரு கெஸ்ட் ஹவுஸ் வரவே இல்லை என்று உறுதியாக கூறிவிட்டார். இப்படியே நாட்கள் மெல்ல நகர்ந்து கொண்டே இருந்தது. இனியா இந்த வீட்டில் இருக்கிறாள் என்ற நினைவு கூட வசீகரனுக்கு இல்லையோ என்ற சந்தேகம் அவளுக்கு வந்துவிட்டது. அந்த அளவு அவன் அவளை உதாசீனப்படுத்தி கொண்டிருந்தான். இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால் அவனுக்கும் தனக்கும் இருக்கும் உறவு முறிந்து விடுமோ என்று பயந்தவள் நீண்ட யோசனைக்கு பிறகு வெட்கத்தை விட்டு அவனோடு சேர்ந்து விடுவது என்ற முடிவுக்கு வந்தாள். அன்று மாலை வசீகரன் வீடு திரும்பியதும் வழக்கம் போல் ஒரு டீயை மட்டும் குடித்துவிட்டு அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டான். இப்போது எதையும் இனியா கையிலிருந்து வாங்கி உண்பதோ பருகுவதோ இல்லை. வேலைக்கார பெண்மணிகளில் யாராவதுதான் டீ கொண்டு வந்து கொடுப்பார்கள். அவர்களுக்கு கூட அறைக்குள் வர அனுமதி இல்லை. குளித்துவிட்டு அவன் வெளியே வரும்போது டீ தயாராக இருக்க வேண்டும். அதை வாங்கி குடித்துவிட்டு அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொள்வான். இரவு உணவை கூட இப்போது அவன் தவிர்த்து விடுகிறான். என்று ஏதோ டீ பருகிவிட்டு அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டான். இனியா தயங்கி தயங்கி அவன் அறைக்கு வந்தாள். கதவை திறந்து பார்த்தாள். கதவு திறந்து கொண்டது. உள்ளே காலடி எடுத்து வைத்தவள் நெருப்பில் கால் வைத்தாற்போல் சட்டென்று காலை இழுத்து கொண்டாள். அறைக்குள் ஒரு மெல்லிய வெளிச்சம் மட்டுமே இருக்கிறது. அறைக்குள் மாட்டப்பட்டிருந்த அனைத்து புகைப்படங்களும் எடுத்து மாற்றப்பட்டிருக்கிறது. ஒரு ஆள் உயரத்தில் தியானத்தில் அமர்ந்திருக்கும் சிவனின் படம் மட்டுமே இருக்கிறது. அதன் முன்னால் காவி நிற உடை அணிந்து கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்து பத்மாசனத்தில் தரையில் அமர்ந்திருப்பவனின் விழிகள் மூடியிருக்கிறது. அவனது முகத்தில் ஒரு தெய்வீக ஒளியை கண்டாள் இனியா. அவன் ஒரு சன்னியாசியாக தான் அவளுக்கு இப்போது காட்சியளித்தான். இதை அவளால் ஏற்றுக்கொள்ளவோ ஜீரணிக்கவோ முடியவில்லை. வசீகரனா இது? அவளால் நம்ப முடியவில்லை. தன் கண்களை கசக்கி இன்னும் ஒரு முறை பார்த்தாள். ஆம், வசீகரனேதான். ஒரு தெய்வீக ஒளி அவனிடம் இப்போது தெரிகிறது. பெண் பித்தனாக நடந்த ஒருவன் சந்நியாசத்தை மேற்கொண்டு ஆன்மீக வழியில் பயணிக்கிறான். அவனை எப்படி தன்வசப்படுத்தி தன் கணவனாக வாழ சொல்வது? அதைவிட பெரிய பாவம் இல்லை என்று நினைத்தவள் அப்படியே திரும்பிவிட்டாள். தன் அறைக்கு வந்தவள் முதல் வேலையாக தான் உடுத்தியிருந்த வண்ண சேலையை களைந்துவிட்டு வெள்ளை நிற சேலையை உடுத்தி கொண்டாள். அவனே சன்னியாசியாகிவிட்டான். தான் மட்டும் வண்ண சேலை உடுத்தி சீவி சிங்காரித்து எதற்கு நடக்க வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்கு. இனி அவன் கண் முன்னால் கூட செல்லக்கூடாது என்று முடிவும் செய்து கொண்டாள் இனியா.
அதே போன்றுதான் அவன் வீட்டில் இருக்கும் நேரங்களில் தன் அறையிலிருந்து இனியா வெளியே வருவதே இல்லை. இப்படியே 4-5 நாட்கள் ஓடிவிட்டது. வசீகரன் அதை கவனிக்காமல் இல்லை. அன்று ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே அவன் ஹாலில் வந்து அமர்ந்து விட்டான். மதியமாகிவிட்டது, மாலை ஆகிவிட்டது. ஆனால் இனியாவின் அறைக்கதவு திறந்த பாடில்லை. அவனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. வேலைக்கார அம்மா ஒருவரை அழைத்து, இனியா வீட்டுல இல்லையா என்று கேட்டான். அப்புறம் என்ன வெளியே வரவே காணோம்? இல்ல, ஞாயிற்றுக்கிழமை ஏதோ விரதம்னு சொன்னாங்க. அவங்கள தொல்லை பண்ண வேண்டாம்னு சொன்னாங்க. ரூம்ல இருந்து வெளியே வரமாட்டேன்னு சொன்னாங்க. ஓ, அப்படியா என்று கூறினாலும் அவன் மனதில் ஒரு நெருடல். அவள் கண்ணில் சிக்காமல் 4-5 நாட்கள் ஆகிவிட்டது. ஞாயிற்றுக்கிழமையாவது அவள் தன் எதிரில் வருவாள் என்று எதிர்பார்த்தவனுக்கு ஏமாற்றம். என்னாச்சு இவளுக்கு என்று யோசித்தபடியே எழுந்து அறைக்கு சென்றான். பகுதி 17 நிறைவடைந்தது. பகுதி 18 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.